வணக்கம். இன்று அந்த நகையை பற்றி, அதாவது நாங்கள் போடுற நகைகள் கழுத்தில் அணிகிறது, அது பற்றி ஒரு சின்ன கருத்துக்களை பரிமாறலாம்னு நினைக்கிறேன். அதாவது லண் லண்டனில் இருந்து பதிவு செய்கிற தமிழடியான் அவர்கள் நல்ல கருத்துக்கள் சொல்லுவார். அவருடைய செய்தி மூலம் நான் கேட்ட ஒரு சில கருத்துக்கள், அது அதுதான் அந்த நகை களவு போனது சுவிஸ் நாட்டில் ஒரு தேர் ஒரு தேர் திருவிழா நினைக்கிறேன். அதில் சிறுவர்களிடம் நகை திருட்டு போனது, அதை எடுத்து தரும்படி அறிவித்தது. அப்போ இங்கேயும் வந்து களவுகள் போகிறதுன்ற ஒரு கருத்து. அப்புறம் மடுக்கோயிலில் ஒரு களவு போயிட்டு, அப்புறம் அதே ஒரு ஒரே ஒரே ஆக்கள் திட்டமிட்டு மற்ற இன்னொரு யாழ்ப்பாணத்தில் ஒரு கோயில் திருவிழாவிலும் களவு போனது. அதுண்டு இன்னும் மூன்று மூன்று விஷயங்கள் நடந்திருக்குது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே. அதை அதை வந்து எப்படி நான் பார்க்குறேன்ன்றதை ஒரு க கதைக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது நகை போடலாம், வடிவுக்கு போடுறதா, அல்லது அந்த காலத்தில் வீட்டில் வச்சுருக்க பயமுண்டுட்டு எங்கே போடலாம்ண்டு கழுத்தில் அந்த திறப்பு போட்டுண்டு போவினோம். திறப்பு கோர்வை இங்கே ஜெர்மனியில் போடுவினோம் துளையாமல் இருக்கிறதுக்கு. அப்படி துளையாமல் போட்டு பழகி இருக்கலாமோண்டு யோசிக்கிறோம். அப்படி இல்லைண்டு மறுக்கலாம். எங்கண்டா வீடராக நாங்கள் இருக்கேக்கல, நாங்கள் வீடர் காலத்தில் இருக்கேக்கல கழுத்துகளில் அந்த மாலைகள் போடுவோம் தானே, அந்த காய்கள், அந்த அந்த கெக்கரிக்காய், அந்த காய், இந்த காய்களை போட்டுட்டு நாங்கள் ஆடுவோம். அது இப்போ மான் உங்களுக்கு தெரியும், அந்த இப்போ இப்போவும் வேடர் வாழ்கிறத வேண்டிய அந்த கலா கலை கலை வாரதுக்கான அந்த தகவல் அதுக்குள்ளே வருது. எப்படி கலை உருவாகிறது, ஒரு மனிதனுடைய கலை நடனம் எங்கேருந்து எப்படி அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடாக வாரது. அப்போ அவைகள் கழுத்தில் காதுகளில் எல்லாம் அள்ளி போட்டுக்கொண்டு ஆடுவினம். ஸோ அது அது அந்த வகையில் அது வந்தது. அப்புறம் நாளடைவில் அது நகையாக பவுன் கண்டுபிடிக்கப்பட்டு, சில்வர், வெள்ளி அதுகள் கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட அப்புறம் அதை நாங்கள் கழுத்தில் போடுறோம். அது தவறு தவறு இல்லையண்டு இல்லை, அந்த அள்ளி கூட போடுறது தான் எனக்கு வந்து என்ன விளங்குற இல்லையேனுண்டு. அள்ளி கணக்க போட்டோம்டா வீட்டில் வச்சிருக்காம பயத்தில் போடுறோமா, அல்லது யாருக்கும் காட்ட போடுறோமா, உண்மையில் வடிவுக்கு போடுறோமான்ட்டு அந்த மூன்று கேள்வி வருகுது. உண்மையில் வடிவுக்கு வராது. நகை கூட கூட ஒரு ஒரு அசிங்கமாக வடிவில்லாமல் தான் அது இருக்கும். மற்றது ஐரோப்பியரை எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ காசில் பேங்கில் எத்தனை ஒரு லட்சம் யூரோ இருந்தால் கூட கழுத்தில் ஒரு நகையும் போட மாட்டணும். அது பேங்க் கார்டில் இருக்கும், பேங்கில் இருக்கும். நகை கா மற்றவருக்கு காட்டுறதுக்காக என்று வராது. அப்போ நல்ல நகையை வடிவாக மற்றவருக்கு காட்டணுமெண்டு போடணுமென்று அதுக்குள்ள என்ன விளங்க இல்லை. அல்லது நகை வெள்ளி நகை வெள்ளி போட்டிருந்தால் அதுவும் வடிவு. அப்போ இந்த கலர் மஞ்சள் கலரில் தான் போடணுமெண்டு யார் சொன்னது அப்படின்னா அதுக்கு ஒரு பெருமதி இருக்குண்டா, பெருமதியை தொங்க விடுறோம்ண்டு வருது. அப்போ அப்போ எங்களுக்கு அது மஞ்சள் கலருன்னு சொன்னால் அப்போ வெள்ளி அந்த கலர் உண்மையாக பிடிச்சதான்றது எனக்கு விளங்க இல்லை. வெள்ளை பிடிக்க இல்லையாண்டா, அப்படி சில்வர் பிடிக்க இல்லையாண்டு இருந்ததாண்டு தெரியாது. ஸோ இது ஒரு உண்டு. இதே மாதிரி வவுனியா குருமங்காட்டு ஏரியாவில் ஒரு காலத்தில் பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த சுற்றி வளைச்சி கன வீடுகளில் நகை களவு போனது. அதில் ஒரு ஆளை கொலை செய்தும் நகை எடுத்தவைகள். அப்புறம் இன்னொரு குடும்பத்திட்ட நகை எடுக்க போக அவைகள் முழிச்சிட்டினோம், அதால் அந்த பிள்ளையை கொலை செய்து க பிள்ளை கத்துனது கொலை செய்துட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். எனவே நாங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்டா நீங்கள் ஒரு ஒரு பவுன் சங்கிலி, அதாவது சிங்கள இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிக அழகாக இருக்கும். வெள்ளி சங்கிலியும் போடுவினோம், பவுன்லும் போடுவினோம். முக்கா பவுன் இருக்கும்னு நினைக்கிறேன். கழுத்தில் கிடக்கிறது தெரியாமல் ஆடிக்கொண்டிருக்கும். இந்த பஸ்ஸில் நீங்கள் அதாவது மதவாச்சி கட மதவாச்சியை கடந்து அங்கால கொழும்புக்கு போக போகிறோம்டா, அங்கே அதில் வந்து ஏறுற பெண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா மெல்லிசாக ஆசிரியராக இருந்தான்னு, வேலைக்கு போகிற ஆட்களாக இருந்தான்னு, விவசாயம் செய்கிறவைகள் எல்லாருமே வந்து மென் மென்மையாக ஒரு மெல்லிய சங்கிலி போட வடிவாக இருக்கும். அது அப்படி போட்டு கொண்டு அந்த யூரோப்பாவில் இப்போ நான் இந்த சுவிஸில் களவு போனதுண்டா அள்ளி போட வேணாம்னு அந்த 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 நண்பரும் சொல்லியிருந்தவர் அந்த யூடியூப்பில், அள்ளி ஏன் போடுறீங்க நகையை? அப்போ அந்த அள்ளி போடைகள் என்னென்னா ஒரு உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை உண்டு, மற்றது வடிவில்லை. கணக்கை போட போட ஐரோப்பியரும் உங்களை மதிக்க மாட்டாங்க, நகை பைத்தியம்னு நினைப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நகை அள்ளி நீங்கள் கூடுற போகிறீங்களோ அது அவ்வளோக்கு அவ்வளோ அறிவு குறைவுன்றதை அது காட்டி கொடுக்கும். ஸோ அந்த தகவலுக்காவது போட்டு கொண்டு போடுற போ போடுங்க, தொடர்ந்து போட்டால் நாங்களும் பார்க்கலாம் கூட, அறிவீனங்களையும் அறிவுகளையும் சேர்த்து பார்க்கலாம். அதுக்காக நகை துண்டா போடாத ஆக்கள் எல்லாம் அறிவுண்டு நான் சொல்ல மாட்டேன், ஏனென்றால் அப்படி வராது. ஆனால் பெர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கட எங்கடைய ஆக்கள் போடுறது. அப்போ இப்போ ஜெர்மன்காரர் போட்டதா இல்லையாண்டா போட்டிருப்பினோம். ஒரு ஒரு சில வேளை ஒரு சங்கிலி போட்டிருப்பினோம், மோதிரம் போடுவினோம், வெள்ளி கலரில் போடுவினோம், இல்லை க போடுவினோம், ஐம்பது வீதம் போடாமல் இருப்பினோம், ஐம்பது தோடே குத்த மாட்டணும், ஓட்டே போட்டிருக்க மாட்டணும், அப்படி நிறைய இருக்குது. அவையர்களும் தொண்ணூறு வயது மட்டும் மனிதராக தான் வாழ போயினோம். அவைகளுக்கும் பண்பாடு தெரியும். கழுத்தில் இதில் போகிற அது நாங்கள் வீடராக இருக்கையிலேயே போட்டு பழகினபடியாக நாங்கள் போடுற போடுறோம். அது தவறில்லை, அல்லது தவறு தவறு இல்லைன்றதை விடலாம், நீங்கள் போடலாம், போடாமல் விடலாம். ஆனால் காதில் ஓட்டை போடைகளை நாங்கள் அனுமதி பெறாமல் தான் ஓட்டை போடுறோம் சின்ன குழந்தைக்கு. அது ஒரு வகையில் தவறாக தான் இருக்குது. அது வளர்ந்து பதினெட்டு வயதில் தான் தீர்மானித்து தான் தோடு போடலாம். அது அது ஒரு பெரிய தலைப்பாக அங்கால போயிடும். அடுத்தது இந்த நகையை நகைகள். மற்றது வந்து அதான் அந்த குரு இந்த குரு நகை எங்களோட உயிருக்கு ஆபத்தாக முடியுது. எனவே வந்து நாங்கள் ஒரு பக்குவமான நல்ல ஒரு நிலைக்கு மக்களாக வரணும். இன்னொரு இடத்துல பார்த்தேன், பட்டிமன்றத்துக்கு வரியினம் தமிழ்நாட்டில். அந்த த பட்டிமன்றத்துக்கு வார ஆக்கள் ஒரு அறிவு சார்ந்து கதைக்கிற தலைப்பில் நகையை வந்து நிறைய போட்டு கொண்டிருப்பினோம். அண்மையில் ஒரு ஒரு ஆள் ஒரு பேட்டி ஒன்று கண்டவா, அது அந்த அது ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு செப்பியொண்டு அந்த அந்த டிவியில் வேலை செய்கிறவா வந்து பேட்டி காண்றா. அந்த போட்டு அவள் டிவியில் பேட்டி காண வந்தவா போட்டுக்கிற நகையை சைக்கிள் அது அவ்வளோ தொகை. அது இங்கே இங்கே வந்து ஒரு டிவியில் வேலை, ஐரோப்பாவில் டிவியில் வேலை செய்கிற எளிமையாக இருப்பினும் சிம்பிளாக இருப்பினும் உட கூட ஒரு பெருமைக்குரியதாக இருக்காது, சிம்பிளாக இருக்கும். அப்போ அது அதற்கு அது விழா அது என்னடா அறிவு அறிவும் தெளிவும் பண்பாடும் உயர்ந்து வரையக்குள்ள நட உடபாவனை எளிமையாக வரும். ஸோ அப்படித்தான் ஒரு ஊடகத்தில் வேலை செய்கிற ஆட்கள் முன்மாதிரியாக எவ்வளோ லட்சம் மக்கள் பார்க்குறது, எவ்வளோ சின்ன பிள்ளைகள் பார்ப்பினோம். அப்போ நீங்கள் நடுத்தர ஒரு ஒரு மெல்லிய சங்கிலி சின்னனா போட்டிருக்கணும். நீங்கள் இனி இதுக்கு பிறகாவது நீங்கள் இலங்கை வானொலிகளில் யூடியூப்பில் கதைக்கிறவையில் நகையில் இருக்கா பாருங்கள், அதில் பார்த்து கண்டுபிடிப்பீங்க. அதில் கன பேர் எளிமையாக ஒரு மெல்லிய நகை போட்டிருப்பினோம். அந்த இந்த இந்த இதுக்காக நான் அந்த பேரை சொல்லலை, எந்த வானொலி எந்த ஊடகம்ன்றதை நாங்கள் நீங்களாக பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கடும் போராட்ட காலத்தில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஐயையோ ஒரு பொம்பளை வந்திருந்தா அவள் வந்து அந்த மரணம் அந்த கடைசி கிழமை நினைக்கிறேன், மே மாதம் முள்ளிவாய்க்காலில் குண்டு குண்டாக கொட்டுது, சனம் சாகுது, அவள் செய்தி வாசிக்கிறா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாரி. நான் ஒரு பெண்ணுன்னு சொன்னால் ஒரு சாரியை கல்யாண வீட்டுக்கு என்னமோ ஒரு மூன்று நாலு கல்யாண வீட்டுக்கு ஒரே சாரி கட்டுவேன், டிவியிலும் வாசிப்பேன். சுழற்சி அடிப்படையில் ஏழு நாளுண்டா ஏழு சாரி சுற்றி கொண்டு இருக்கலாம். எங்கே கொண்டு எறிகிறீங்களா துவைச்சிறீங்களா எனக்கு ஒன்றும் விளங்கலை, அது நான் அங்கால போகுது. அப்போ அவள் புது புது நகை நகைண்டா ஒரு தாலி கொடியே மொத்தமாக கிடக்கும், அப்புறம் அதை விட ஒரு சங்கிலி, அதை விட இன்னொரு சங்கிலி, அட்டியல் வேறு. இது என்ன இது அசிங்கமாக இல்லை, வெக்கமாக இல்லை? அப்போ அப்படி அப்போ அப்போ இவ்வளோ மரணங்கள் நடக்கலே போடுறான்டா இப்போ எப்படி இருக்க முடியும் யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் நகை எங்கே கூடுதோ கூட கூட அறிவீனம் தானன்றதான் நான் பார்க்குறது. அது முற்றா முதல் சொல்லிட்டேன், முற்றா போடாட்டியும் அறிவாக பார்க்குறேன் எங்களுக்கு விளங்கும். அது இப்போ எளிமை நட உட பாவனை எளிமையாக இருக்கணும். அந்த பட்டிமன்றத்தை சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த பட்டிமன்றத்தில் வந்து அள்ளி போட்டுக்கொண்டு தான் வரையணும். ஏன்னா விளங்கே இல்லை. கைச்ச கைச்செயின் அது ஒரு ஆம்பளைகளும் கைச்செயின், ஒரு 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 என்ன சொல்கிறது, கோல்ட் கடலில் மணிக்கூடு கட்டுவினோம், அதை நகையண்டு நினச்சி கட்டுறது அதெல்லாம் வந்து ஜெர்மன்காரெல்லாம் கட்டுறையில் எங்கேயாவது ஒரு லட்சத்துக்கு ஒரு ஆள் தான் கட்டுவினோம். எங்களுடைய ஆக்கள் அது நிறைய கட்டுவினோம். அப்போ எங்களோட ரெயிலில் போய்க்கல, பஸ்ஸில் போய்க்கல போய்க்கல அவைகள் பார்ப்பினோம். பார்க்கல ஓ இவைகள் பாவம், அவைகள் பாவம்னு தான் நினைப்பினோம். அவைகள் இதுகள் இது எல்லாம் இல்லாமல் கிடந்தவைகள் இப்போ போட்டுக்கொண்டு கணக்க போயினமோ ஈழ நாட்டு ஈழ நாட்டிலேருந்து வந்தாண்டு அப்படியும் யோசிப்பினோம். ஜெர்மன்காரரை விட இன்னும் பணக்காரராக காட்டுற போக்கு, அவங்களே கஷ்டப்பட்டு எவ்வளோ வேலை செய்துட்டு எளிமையாக வாழ்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் வேலை செய்துட்டு இருக்கிற ஆட்கள் கூட கணக்கை காட்ட பார்ப்போம். இவே இங்கே கதைச்சா ஓ நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நாங்கள் அள்ளி போடுவோம் தானேண்டு ஒரு வாதம் வரும். கஷ்டப்பட்டு எல்லோரும் தான் உழைக்கணும். அப்போ இந்த பட்டிமன்றத்தில் சொல்கிறேன், அதுவும் வந்து ஒரு படிக்கிற அதாவது அருமையான தலைப்புகள். இப்போ உதாரணத்துக்கு லியோனியோட தலைப்புன்னு வைங்களேன், பாப்பையாட தலைப்புகள், அதுகளில் வாரவேல் அதில் வார ஆட்கள் வந்து எளிமையாக சிம்பிளாக இருக்கணும், இது முன்மாதிரியாக இருக்கணும். கீழே இருக்கிற கீழே ஏழ்மையாக இருக்கிற இருந்தும் கூட பட்டிமன்றத்தை கேட்குறவருக்கு சமத்துவமாக கொண்டு வரணும். அவையல் அவையல் ஒரு சங்கிலியும் ஒரு சின்ன ச செயினும் ஒரு ஒரு சின்ன சங்கிலி கூட போடா போடாமல் இருப்பினும் அவையல் அப்படி கஷ்டங்கள் இருக்கும். அதை நீங்கள் வந்து எடுப்பாக இதெல்லாம் காட்டக்கூடாது. அது வந்து அந்த அந்த சமத்துவத்துக்காக கூட நீங்கள் ஒரு பவுன் தான் போடணும்.
ஒரு அல்லது கட்டாயம் சட்டம் கொண்டு வரணும். ஒரு பவுனுக்கு மேலே நீங்கள் நகை போட்டு கொண்டு போனால் உங்களுக்கு தண்டம் கட்டணும்னு சொல்லி அரசாங்கங்கள் கொண்டு வரணும். அப்போ உங்களுக்கு களவும் வராது. உங்களை களவு வந்தால் உங்களை கொலை செய்திருவாங்க. கொலை செய்தால் வெட்டினா வெட்டினா வைத்திய செலவை யார் கொடுக்குறது? உங்களை நகை எடுக்க வரைக்குள்ள வைத்திய செலவே நான் அரசாங்கம் கொடுக்கணும். நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், என்ன உழுதுட்டு வாழைக்கு தண்ணி விட்டு மண் வெட்டி வெட்டிட்டுண்டா தோட்டத்தில் செய்து அவருக்கு மருந்து கட்டணுமா? கோயிலுக்கு போயிட்டு வாரவர் அங்கே தேர் இழுத்து அதில் விழுந்து அதில் காயப்பட்டு வாரவருக்கு முதல் மருந்து ஒரு ஒரு பேண்டேஜ் தான் இருந்தால் நான் சொல்லுவேன் அவருக்கு தான் முதல் கட்டணும். விவசாயிக்கு மண் வெட்டி வெட்டிட்டு அவர் உற்பத்தியில் ஈடுபடுறார். அது மாதிரி இதுகளும் வந்து இப்படியான வேலைகளால் நாட்டுக்கு நட்டம் இருக்குங்க. உங்களோட பே அப்படி நகை வாங்கிட்டீங்கன்னா பேங்கில் வச்சுட்டு சிம்பிளாக போங்களேன்னு ஒரு இதில் என்ன எளிமையாக. எனவே பறி கொடுக்கறதுக்கும் அதுதான் காரணம். கனவேர் நீங்கள் வெட்டுப்பட்டு செத்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இலங்கையில் நகைக்காக. அந்த அந்த நகை இல்லாட்டி வெட்டு உயிர் வாழ்ந்திருக்கலாம் தப்பி. இதெல்லாம் திரும்பி திருப்பி சொல்லி கொண்டு இருக்கிற விஷயம் இல்லை, சொந்தமாக யோசிக்கிற விஷயம். எனவே மற்றவரை மற்றவரை தூண்டுறது, மற்றவருக்கு இதான்றது பாதிப்பு, சமூக பாதிப்பு ஏற்படுத்தும். அதுக்கெல்லாம் சமத்துவம் இருக்கும். உங்கள்கிட்ட கணக்க பணக்கம் இருக்கு. இப்போ இப்போ இந்தியாவில் ஒரு லட்சம் வச்சிருக்கணும், ரெண்டு லட்சம் வச்சிருக்கணும் ஒரு குடும்பம்ண்டா நகையால் கொண்டோ காட்டி கொண்டு திரிஞ்சிங்க இல்லை, என்ன என்ன விளங்க இல்லை? உங்களுக்கு எளிமையாக வாழ தெரியாதா? அப்படி அப்படி பார்க்க இல்லையா? படித்த பேராசிரியர்மார் பாருங்கள், யூனியில் படிப்பிக்கிற பேராசி தமிழ்துறை பேராசிரியர் நகை போ நகை மிக எளிமையாக போடுவினம். இரண்டாவது தமிழ்துறை பேராசிரியர் நிறைவான அறிவோடு இருக்கணும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இரண்டாவது நிறைய வாசித்து நிறைய மக்களுக்கு சொல்லணும்னு வாசிக்க வாசிக்க தத்துவங்கள், பிலோசபி தத்துவங்கள் வாசிக்க வாசிக்க தமிழ்துறையை சொல்கிறேன். அப்போ அவைகள் அதுக்கு வந்துடுவினம். அது உங்களுக்கு இயல்பாக தெரியும். எனவே இந்த அறிவீனன் அறிவீனம் தான் உங்களை நிறைய போட வைக்குது. அது பாவமாகவும் இரு பாவமாக தான் நாங்கள் பார்க்குறோம். உங்களை குற்றம் சொல்கிறது இல்லை. எங்களோட எங்களோட பிள்ளைகள் மாதிரி தானே நான் மனிதர்களை பார்க்குறேன், என்னுடைய சகோதரமாக தானே பார்க்குறேன். அப்போ நான் அதை ஒரு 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 விதமாக சொல்கிறேனே தவிர மற்றும்படி நான் அன்போட பாசத்தோடு தான் மக்களோட இருக்கிறேன். அதோடு அந்த மக்களுக்கு நீங்கள் அளவாக எளிமையாக கொஞ்சமாக போடுங்க. கோயில் திருவிழா நேரம் தான் இப்போ கோயில் கடவுள் காட்டுதுண்டா, இப்போ கோயிலுக்கு போய்களை கூட போடுறீங்கண்டா, இப்போ சுவிஸில் நடந்தால் தான் அந்த அந்த களவு சின்ன பிள்ளைகள்கிட்ட களவு போகணும். அப்போ பிள்ளைக்கு போட்டு விட்டுருக்குறீங்கண்டா நீங்கள் கோயிலில் கொண்டு காட்டத்தான் போயிருக்கிறீங்க. ஏனெண்டா நீங்கள் வேலைக்கு போய்க்கல அப்படியெல்லாம் போடலை தானே, கொஞ்சமாக தானே போடுறீங்க. பள்ளிக்கூடத்துக்கு விடையக்கல, நேசரிக்கு விடையக்கல, அல்லது வந்து எட்டாம் ஒன்பதாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு நகை போட்டு விட இல்லை, இங்கே போட மாட்டீங்க. ஐரோப்பாவில் போடுற அப்படி போடக்கூடாதுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படித்தான். அப்போ நான் அப்போ அப்போ கோயிலுக்குன்னா நீங்கள் அப்படின்னா கடவுளுக்கு காட்ட போனீங்களா, பக்கத்தில் வர மக்களுக்கு காட்ட போனீங்க? அல்ல அவையில் சொல்லி நான் உங்கள்கிட்ட நகை இல்லையா, பணம் இல்லையா, காசு இல்லையா? இல்லை, நான் உயிரோடு வாழ்வேன், சந்தோஷமாக வாழ்வேன்னு பதில் சொல்லலாம் தானே.
ஓகே, இப்போ இது வந்து நீங்கள் தான் உணரணும். உணரணுமெண்டா உண்மையாக ஐரோப்பாவில் நீங்கள் இலங்கையில் போட்டு என்னையாவது செய்து துளைங்க. ஆனால் வந்து ஐரோப்பாவில் வந்து இந்த வெள்ளைக்காரருக்களை போவேக்கில் வரையக்கில், இப்போ கோயிலுக்கு போயக்கில் தேருக்கு போயக்கிலையோ நீங்கள் ரெயினில் ஏறி போவீங்க. அதுக்காக காரில் போனால் போல் கணக்கை போட்டுண்டு போகலாம்ன்ற நான் விளங்கையில் அங்கே வந்து மற்ற மக்களுக்கு எளிமையாக நடக்குவாங்க. அடுத்த சந்ததி போடாது, அது எங்களுக்கு தெரியும். அடுத்த சந்ததி இப்போ இன்னொரு இருபது வருஷத்தில் ஐரோப்பாவில் உள்ள எல்லாரும் செத்துருவோம். அதுக்கு பிறகு பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் அங்கே உங்களோட இலங்கையோடும் தொடர்பு இருக்காது. அது நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டுட்டேன், அதை கேளுங்க, அது தலைப்பு வேறு. ஓ, இதைத்தான் இந்த நகை விஷயத்தை சொன்னேன்னா அதுக்குள்ள சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன், விசாலமாக சொல்லி கொண்டு போக இயலாது. இது ஒரு சின்ன வீடியோவாக பதிஞ்ச நான். நன்றி, வணக்கம்.